ஹாய் ஹலோ மக்களே, ஈஃபில் கோபுரம் பற்றி சில தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஈஃபில் கோபுரம் பிரான்சில் உள்ள பாரிஸில் அமைந்துள்ளது. இது 1889இல் திறக்கப்பட்டது. பிரெஞ்சு புரட்சியின் 100வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் பிரான்சிஸ் பொறியாளரும் பாலம் கட்டுபவருமான அலெக்சாண்டர் கஸ்டவ் ஈஃபில் என்பவரால் ஈஃபில் டவர் வடிவமைக்கப்பட்டது. ஈஃபில் கோபுரம் இரும்பால் ஆனது ஆகும். இது சுமார் 10,000 டன்கள் எடையுள்ளதாக இருக்கிறது. ஈஃபில் கோபுரம் அமைக்க 2 ஆண்டுகள் 2 மாதங்கள் மற்றும் 5 நாட்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஈஃபில் கோபுரத்தின் உயரம் 324 மீட்டர் ஆகும். சுமார் 50 டன் வண்ணப்பூச்சி ஈஃபில் டவர் கோபுரத்தின் ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் துருப்பிடிப்பதிலிருந்து பாதுகாக்க சேர்க்கப்படுகிறது. 300 தொழிலாளர்கள் ஈஃபில் கோபுரத்தை கட்டினார்கள். இரவில் ஈஃபில் கோபுரத்தின் புகைப்படங்கள் எடுப்பது சட்டவிரோதமானது. கோபுரத்தின் பக்கத்தில் 72 பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. மேலும் இது போன்ற தகவல்கள், சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இணைந்திருங்கள். சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.